சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலாம் பார்க்கலாமா? இப்போ வந்து கடுகு வெந்தயத்தையும் இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம ரோஸ்ட் பண்ணாதான் நல்லாயிருக்கும். கடுகு 3 ஸ்பூன், வெந்தயம் 3 ஸ்பூன் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 6 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
கண் பார்வையை மேம்படுத்தும். இதை பயன்படுத்துவதன் மூலமாக உங்கள் உடல் எடையை குறைத்து சீராக வைத்துக் கொள்ளலாம்.
6 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
தோல் வறட்சி, சரும பிரச்சனை மாற்றி பொலிவான உண்டாக்கும்.
இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
குழந்தைகளுக்கு சோர்வை மாற்றி இம்யூனிட்டி வழங்கி சுறுசுறுப்பையும் ஞாபக சக்தியையும் அதிகரிக்கும். இதில் பயோட்டின் விட்டமின் அதிகமாக உள்ளதால் உங்கள் முடி உதிர்வை தடுத்து அடர்ந்த முடி வளர்ச்சியை தரும். இது இரத்தத்தின் அளவை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் இரத்தத்தின் தரத்தை உயர்த்தும். இது இரத்த சர்க்கரை அளவை சமப்படுத்தி இரத்த அழுத்தத்தை சீரமைக்கும். மலச்சிக்கலை முற்றிலுமாக மாற்றி செரிமான பிரச்சனை குணப்படுத்தி மூளையின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தி ஞாபக சக்தியை உண்டாக்கும். உடம்புக்கு தேவையான சத்துக்கள் வழங்கி
நல்லா பொரிஞ்சு நல்லா உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
கால்சியம் சத்து அதிகமாக இருப்பதால் நடந்து வாங்க.
இப்போ 3/4 கிராம் சின்ன நெல்லிக்காவை சேர்த்துக்கோங்க.
உடல் அழகாக ஆரோக்கியத்தை காட்டும்.
நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா வதக்குங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். சிம்லேயே இருக்கணும்.
முகம் பஞ்சங்கள் துடைக்க வேண்டுமா? உடல் பருமன் உடல் அழகாக மாற வேண்டுமா? முகப்பருவை நீக்கி வேதனை, முதுகு வேதனை குணமடைய வேண்டுமா?
நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். சிம்லேயே வச்சுக்கோங்க.
உங்கள் உடல் எடையை அதிகரிக்க வேண்டுமா?
கலர் நல்லா மஞ்சள் கலரில் ஆகணும். கலர் நல்லா மாறிட்டு இப்போ நம்ம வத்தப்பொடி சேர்த்துக்கலாமா? 3லேருந்து 3-4 ஸ்பூன் வரைக்கும் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க.
3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் லைட்டாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக. இப்போ வந்து 4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விடுங்க. மீடியம்லேயே வச்சு நல்லா கிள்ளி விடுங்க. இப்போ லைட்டாக வந்தால் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாமா? நான் போட்ட கடுகு வெந்தயத்தை நல்லா ரோஸ்ட் பண்ணி அரைச்சி சேர்த்துக்கலாம்.
என்னை கூட ஊத்திட்டியா?
என்னாச்சு?
இப்படி சொல்றா? மசாலா பொடி போட்டியோ?
ஆமாம்,
புளிக்குழம்பு பாக்கெட்டா போட்ட?
வத்தப்பொடி.
கொஞ்சோண்டு கொடு.
சாப்பிடுவா. எப்படி இருக்கு? என்னாச்சு? என்ன இது? என்ன இவன் எப்படிமா இருக்கு? ஆ, கட்டியாக இருக்கும். தனி எண்ணெய் ஊற்றணுமோ? இப்போ லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக கலக்கிறோம் போல். லாஸ்ட்டாக 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கலாம். போதும். அவ்வளோதான் காய்ஸ், என் ஸ்டைலில் சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இதை நம்ம ஒரு மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பிரிட்ஜில் வச்சுக்கிறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை கொஞ்சம் வை, நான் டேஸ்ட் பார்க்கேன்.
இப்போ எங்கள் அம்மாக்கு டேஸ்ட் பண்ணி கொடுப்போமா?